கள்ளக்குறிச்சி நடந்து ஒரு வாரம் கூட முடியல. நேத்து பார்த்தோம் அப்படின்னா திருப்பூர் மாவட்டம் உடுமலை வனப்பகுதியில வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சி 2 பேர் இப்பொழுது வரை உயிருக்கு போராடி வர்றாங்க. அப்ப வந்து முதல்வர் என்ன சொன்னார்னு பார்த்தோம்னா, இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் அப்படிங்கிற மாதிரி வீரா வசனம் எல்லாம் பேசிட்டு ஒரு வருடம் கழித்து இன்னைக்கு 63 65 பேர் வந்து இறந்திருக்காங்க. அது இன்னைக்கு தேதி வரைக்கும். கள்ளக்குறிச்சி வந்து இந்த அரசின் தோல்வியை வெளிச்சம் போட்டு காட்டுது. தமிழகத்தை பொறுத்தவரை கடைசியாக திமுக கூட்டணி வெற்றி பெறும் தேர்தல் இதுவாகத்தான் இருக்கும். விசிக கூட ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். காங்கிரஸ் கட்சியினர் கள்ளக்குறிச்சியை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. இன்னைக்கு வந்து விற்பனை அதிகப்படுத்திருக்காங்க. நீங்க வந்து சாராய விற்பனை வந்து 33,000 கோடி வரி, அது வந்து இன்னைக்கு 50,000 கோடிக்கு மேல போயிருக்கு. அரசுக்கு வருமானம் என்பது டாஸ்மாக் நிறுவனத்தின் மூலம் கிடையாது. டாஸ்மாக் நிறுவனத்தில் விற்கப்படும் சரக்குகள் மூலமா வரியாதான் அரசுக்கு போகுது. நீங்க வந்து இந்துக்கள் அனைவரும் வன்முறையாளர்கள், இந்துக்கள் அனைவரும் வந்து பொய் பேசுறவங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதை வந்து வன்மையா கண்டிக்கிறோம் அப்படின்னு ஆன் the spot உடனுக்குடனாக பிரதமர் அவர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ராகுல் காந்தி வந்து தனக்கு கிடைத்த பதவியை பொறுப்பா பயன்படுத்திக்க தெரியாம அவர் ஒரு பொறுப்பற்ற முறையில வந்து பார்லிமெண்ட்ல பேசியிருக்காரு. இது வந்து வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். திமுகவை பொறுத்தவரை, அந்த கூட்டணியை பொறுத்தவரை 6.4% வாக்குகள் குறைந்திருக்கிறது. அதே சமயம் வந்து திமுக எதிர்ப்பு வாக்குகள் என்பது 2 கூட்டணிகளை வந்து உடைஞ்சிருக்கு. இன்னைக்கு வந்து பாஜக வந்து அடுத்த கட்டத்துல நோக்கி போயிட்டு இருக்கு. 2026 எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும், ஆட்சிக்கு வர நினைத்தாலும் பாஜகவை ஒதுக்கி விட்டு அவங்க ஆட்சிக்கு வர முடியாது. பாஜக இன்னும் 2 ஆண்டுகள் கடுமையாக உழைத்தால் திமுக கூட்டணியை வந்து தோல்வி அடைய வைக்க முடியும். 3 வருடங்கள்ல வந்து அதிக 2 மடங்கு வாக்கு சதவீதத்தை உயர்த்திய கட்சியாக பாஜக இருக்கு. இது வந்து தோல்வி அப்படின்னு ராசா அவர்கள் சொல்றதை எந்த வகையில ஏற்றுக்கொள்ள முடியாது.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக மாநில தொழிற்பிரிவு துணைத் தலைவர் திரு செல்வகுமார் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
ஜி, நேற்று லோக்சபாவில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களுடைய பேச்சை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
ராகுல் காந்தி அவர்களுக்கு வந்து கடந்த 2 முறையாக 2014 2019 எதிர்கட்சி தலைவர் பதவி கூட வாங்க முடியாத அளவுக்கு தோத்து போயிருந்தாங்க. இந்த முறை வந்து கொஞ்சம் முன்னேறி 99 இடங்களை வெற்றி பெற்றதுனால முதல் முறையாக எதிர்கட்சி தலைவராக பொறுப்பு கொடுத்திருக்காங்க. இவர் வந்து அது ஏதோ மிகப்பெரிய அதிகாரம் மிக்க பதவி, நானே இந்த நாட்டுக்கு ராஜா அப்படிங்கிற நோக்கத்துல வந்து எப்படி ஒரு பொதுக்கூட்டத்துல அரசியல் மேடைகள்ல பேசுறத போல பார்லிமெண்ட்ல போய் பேசியிருக்காரு. அதற்கு வந்து கடுமையான கண்டனங்களை வந்து பிரதமர் உடனடியாக தெரிவிச்சிருக்காரு. நீங்க வந்து இந்துக்கள் அனைவரும் வன்முறையாளர்கள், இந்துக்கள் அனைவரும் வந்து பொய் பேசுறவங்க, அப்படிங்கிற மாதிரி சொன்னதை வந்து வன்மையா கண்டிக்கிறோம் அப்படின்னு ஆன் the spot உடனுக்குடனாக பிரதமர் அவர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்களும் விவசாயத்துறை அமைச்சர் அவர்களும் மற்ற உறுப்பினர்களும் பதில் கொடுத்திருக்காங்க. ராகுல் காந்தி வந்து தனக்கு கிடைத்த பதவியை பொறுப்பா பயன்படுத்திக்க தெரியாம அவர் ஒரு பொறுப்பற்ற முறையில வந்து பார்லிமெண்ட்ல பேசியிருக்காரு. அது வந்து வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். பொதுக்கூட்டத்துல இப்ப வந்து இதுவே வந்து தேர்தலுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா இங்க வந்து அமேதியில ரேபரேலியில வந்து அவர் போட்டி போட்டாரு. அந்த தேர்தல்ல வந்து வாக்கு செலுத்திட்டு அந்த நாள் வந்து அனுமன் கோயில போய் தரிசனம் பண்ணி நான் பெரிய இந்து, நான் பெரிய பக்திமான் அப்படிங்கிற மாதிரி நாடகம் எல்லாம் போட்ட அதே ராகுல் காந்தி அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து தேர்தல் முடிஞ்சிருச்சு, இன்னும் 3 மாதங்களுக்கு தேர்தல் எங்கேயுமே கிடையாது அப்படிங்கிற நோக்கத்துல வந்து இந்துக்கள் மனம் புண்படி வந்து இந்துக்கள் அனைவரும் அகிம்சைவாதிகள் அப்படின்னு சொல்றது வந்து யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம், வன்மையாக கண்டிக்க வேண்டிய விஷயம். இது போன்ற செயல்களை ராகுல் காந்தி அவர்கள் வந்து தொடர்ந்து செய்யறதை வந்து நிறுத்திக்கணும். அவருடைய வந்து பண்பட்ட வகையில தான் ஒரு நாட்டின் நாடாளுமன்றத்தின் எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற பொறுப்புக்கு ஏற்ற மாதிரி பேச பழகிக்கணும்.
திமுகவில் இருக்கக்கூடிய ஆ ராசா அவர்கள் பாத்தீங்கன்னா பாசிச பாஜக அந்த கொள்கையை கடைபிடிப்பதனால மோடி அவர்கள் தமிழகத்திற்கு 8 முறை தேர்தலுக்கு முன்பு வந்தும் கூட ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியவில்லை அப்படின்னு சொல்லி அவரோட கருத்தை முன்வைக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதற்கு உங்களோட பதில் என்ன?
இப்போ உண்மையில வந்து நம்ம இந்த தேர்தலில் வந்து திமுகவை பொறுத்தவரை, அந்த கூட்டணியை பொறுத்தவரை ஒரு 6.4% வாக்குகள் குறைந்திருக்கிறது. அதே சமயம் வந்து திமுக எதிர்ப்பு வாக்குகள் என்பது 2 கூட்டணிகளை வந்து உடைஞ்சிருக்கு. பாஜக கூட்டணி தனியாக 18.5%, அதிமுக கூட்டணி தனியாக 23.5% வாங்கியிருக்காங்க. அப்போ வந்து உங்களுக்கு நாம் தமிழர் கட்சி கூட 9% வாங்கியிருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் இன்னைக்கு வந்து நம்ம கூட்டணி உடைந்ததால், திமுக எதிர்ப்பு வாக்குகள் பிரிந்து போனதால் மட்டுமே வந்து இன்னைக்கு வந்து ஆ ராசா அவர்கள் திமுக வந்து அதிக இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அதே சமயம் தனிப்பட்ட வகையில நம்ம பாஜகவை பார்த்தோம் அப்படின்னா நோட்டா கட்சி 3% கட்சி, தமிழக மக்கள் வந்து பாஜக கட்சி அடிச்சு விரட்டுறாங்க, ஒதுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்த நிலை மாறி இன்னைக்கு பாஜக தலைமையிலான கூட்டணிக்கு வந்து 18.5% வாக்குகளும், பாஜகவிற்கு தனியாக 11.5% வாக்குகளும் கிடைச்சது. இது வந்து தமிழ்நாட்டுல இதுவரை வரலாற்றுல இல்லாத அளவு வாக்கு பதிவாயிருக்கு. இனிமேல் வந்து எந்த கட்சியுமே பாஜகவை ஒதுக்கி தள்ள முடியாத இடத்துக்கு வந்து தமிழக மக்கள் ஆதரவு கொடுத்திருக்காங்க. அதற்கான காரணம் வந்து மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு தொடர்ச்சியாக கடந்த 10 ஆண்டுகள் செய்து கொடுத்த நலத்திட்டங்களும், மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களோட தலைமையில் வந்து கட்சி தொண்டர்கள் அனைவரும் மற்ற தலைவர்களும் பாடுபட்டு உழைத்ததோ கிடைத்த வெற்றி. இன்னைக்கு வந்து பாஜக வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. 2026ல எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும், ஆட்சிக்கு வர நினைத்தாலும் பாஜகவை ஒதுக்கி விட்டு அவங்க ஆட்சிக்கு வர முடியாது. நீங்க வந்து 11% அப்படிங்கிறது நிறைய இடத்துல வந்து வெற்றி தொழில் நிறையக்கூடிய இடத்துல இருக்கிறோம்.
கிட்டத்தட்ட 3ல் 1 பங்கு இடத்துல 78 சட்டமன்ற தொகுதிகளில் வந்து நம்ம வந்து இரண்டாம் இடத்துல இருக்கோம். அதாவது 78 சட்டமன்ற இடங்களில் பாஜக இன்னும் 2 ஆண்டுகள் கடுமையாக உழைத்தால் திமுக கூட்டணியை வந்து தோல்வி அடைய வைக்க முடியும். அந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு என்பது அனைத்து இந்த ஏரியா இந்த மாவட்டம் அப்படின்னு இல்லாம தமிழகம் முழுவதும் மக்கள் செல்வாக்குள்ள கட்சியாக தமிழகம் முழுவதும் 3% இருந்து இன்னைக்கு 11%க்கு 3 வருடங்கள்ல வந்து அதிக 2 மடங்கு வாக்கு சதவீதத்தை உயர்த்திய கட்சியாக பாஜக இருக்கு. இது வந்து தோல்வி அப்படின்னு ராசா அவர்கள் சொல்றதை எந்த வகையில ஏற்றுக்கொள்ள முடியாது. அவருக்கு வந்து இன்னும் வந்து கனவுகளே இருக்காங்க. இது வந்து கடைசியாக தமிழகத்தை பொறுத்தவரை கடைசியாக திமுக கூட்டணி வெற்றி பெறும் தேர்தல் இதுவாகத்தான் இருக்கும். வரும் காலங்களில் இது போன்ற வெற்றியோ இதற்கு அருகில் வெற்றியோ வந்து பெற முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை திமுக வந்து இனிமேல் விட்டுறலாம். திமுக இனிமேல் எந்த தேர்தலும் வெற்றி பெற போவது கிடையாது. வரும் உள்ளாட்சி தேர்தல்கள் முறையாக நடத்தப்பட்டால் பாஜக அதிக இடங்களில் வெற்றி பெறும். ஊராட்சி தலைவர்களாகட்டும், ஒன்றிய கவுன்சிலர் ஆகட்டும், மாவட்ட கவுன்சிலர் ஆகட்டும், பாஜக அதிக இடங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு.
தமிழகத்தில இருந்து 40 எம்பிக்கள் போயுமே எந்த ஒரு எம்பியுமே கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்தை பத்தி அங்க பேசாத சூழ்நிலையில பாஜக அமைச்சராக இருக்கக்கூடிய அனுராக் தாகூர் அவர்கள் வந்து அதை கள்ளக்குறிச்சி மரணம் குறித்து பேசியிருக்கிறார். என்னஜி நடந்தது அங்க?
கள்ளக்குறிச்சி வந்து இந்த அரசின் தோல்வியை வெளிச்சம் போட்டு காட்டுது. நம்ம ஒரு ஆண்டு முன்புதான் செங்கல்பட்டு மாவட்டத்துல வந்து மிக பெரிய அளவுல வந்து இதே போல வந்து மக்கள் கள்ளச்சாராயத்தை அருந்தி ஒரு ஊர்ல வந்து 20-30 பேர் இறந்து போறாங்க. அப்ப வந்து முதல்வர் என்ன சொன்னார்னு பார்த்தோம்னா, இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் அப்படிங்கிற மாதிரி வீரா வசனம் எல்லாம் பேசிட்டு ஒரு வருடம் கழித்து இன்னைக்கு 63, 65 பேர் வந்து இறந்திருக்காங்க. அது இன்னைக்கு தேதி வரைக்கும் இன்னும் 100க்கு மேல மேற்பட்ட பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து சிகிச்சையில் இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் முழுமையாக குணமடைந்து வீட்டுக்கு திரும்பி வர வரைக்கும் இந்த எண்ணிக்கைங்கிறது அதிகமாகலாம். அந்த சூழ்நிலையில வந்து தமிழ்நாடு இருக்கும் நிலையில வந்து தமிழக அரசோட தோல்வியை வந்து மறைக்கிறதுக்காக தான் வேறு வேறு பிரச்சனைகளை உருவாக்குறாங்க. இப்ப இன்னைக்கு வந்து புதுசா சட்டங்களை எதிர்த்து போராடுறாங்க, இந்திய எதிர்ப்பை திரும்ப கொண்டு வராங்க. இடையில வந்து இந்த விஷயத்துல வந்து அவர்கள் எப்படியாவது வெளியில வரணும். இப்ப இன்னைக்கு வந்து கள்ளக்குறிச்சி நடந்து ஒரு வாரம் கூட முடியல. நேத்து பார்த்தோம் அப்படின்னா திருப்பூர் மாவட்டம் உடுமலை வனப்பகுதியில வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சி அதை வந்து கோவை மாவட்டம் மஞ்சநாயக்கனூர்ல வந்து 5 பேர் குடித்து 2 பேர் இப்பொழுது வரை உயிருக்கு போராடி வர்றாங்க. இதுதான் இன்னும் இந்த அரசு வந்து கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிற லட்சணம். இது வந்து நாடாளுமன்றத்தில் பேசும் பொழுது ஒட்டுமொத்த இந்தி கூட்டணிக்கே வந்து இது அவமானம் அளிக்கக்கூடிய விஷயம். காங்கிரஸ் கட்சி இதுல ஒரு வார்த்தையுமே பேசல.
விசிக கூட ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். காங்கிரஸ் கட்சியினர் கள்ளக்குறிச்சியை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஏன்னா அவங்க வந்து திமுகவோட ஒரு துணை அணியாக, ஒரு வந்து அடிமையாக தான் அங்க இருக்காங்க. திமுக எதிர்த்து பேசும் அளவுக்கு ஒரு துணிச்சல் கிடையாது. அதனாலதான் பாஜகவை சேர்ந்த அனுராக் தாக்கூர் அவர்கள் வந்து இந்த விஷயத்தை நாடாளுமன்றத்தில் பேச வேண்டும். இண்டி கூட்டணி ஆட்சியில் இருக்கும் மாநிலத்தின் லட்சணம் என்ன? அவர்கள் வந்து கள்ளச்சாராயத்தை ஒழிக்கும் லட்சணம். அந்த துறையோட பேரு வந்து மதுவிலக்கு துறை. அமைச்சர் முத்துசாமி துறையோட பேரு சாராய விற்பனை துறை கிடையாது. அந்த துறையோட பேரு, துறையோட நோக்கம் வந்து மதுவை கட்டுப்படுத்துவது, மக்களை மது பழக்கத்திலிருந்து மீட்டு கொண்டு வருது. அந்த துறையோட பட்ஜெட் பார்த்தோம்னா 5 கோடி. 5 கோடி தான் மது பழக்கத்திலிருந்து மக்களை மீட்பதற்காக அந்த அரசு செய்யும் செலவு. அதே சமயம் அந்த துறையோட வருவாய், சாராய விற்பனை வருவாய்ன்னு பார்த்தோம்னா 50,000 கோடி. 50,000 கோடிக்கு சாராயம் விற்கிறேன். சாராயம் நான் சொல்றது சாராய விற்பனை வரி மட்டும் சொல்றோம். இன்னும் சாராயத்தோட விலை, அந்த பாரோட காசுல எடுத்தோம்னா 1,00,000 கோடிக்கு மேல. தமிழகத்தின் பொருளாதாரத்தில் மிக பெரிய துறையாக இன்னைக்கு வந்து சாராயம் காய்ச்சறது விற்கிற துறை தான் இருக்கு. இந்த லட்சணத்துல ஆட்சியை வச்சுட்டு இந்திய அளவுல போய் வந்து அசிங்கப்பட்டு வந்திருக்கு திமுக. அதை வந்து நாடாளுமன்றத்தில் சரியான நடத்தி பேசிய அனுராக் தாக்கூர் அவர்களுக்கு நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதே போல வந்து திமுக வந்து அங்க வந்து இதை மறைப்பதற்காக தான் நேற்று ராசா மற்ற விஷயத்தை பேசுறாரு, பாஜகவை துரத்தி அடிச்சுட்டாங்கன்னு சொல்லி, இதெல்லாமே வந்து ஒரு தற்காலிகமான வெற்றி. இன்றைய தேதியில் திமுக வெற்றி உண்மைதான். ஆனால் இனிமேல் இவர்கள் ஆடுற ஆட்டத்தை எல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இனிமேல் எந்த காலத்திலும் திமுக வெற்றி பெறப்போவது கிடையாது.
சட்டப்பேரவையில துரைமுருகன் சொல்றாரு, டாஸ்மாக்ல விற்கப்படக்கூடிய சரக்குல வந்து கிக்கு இல்ல, அதனாலதான் கள்ளச்சாராயம் குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்துங்க, நம்ம இப்ப ஆந்திரால வந்து ஒரு தேர்தல் நடந்தது. ஆந்திரால ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் வந்து ஆட்சி இழந்தார். தெலுங்கு தேசம் கட்சி ஒரு வாக்குறுதியில அவர் வந்து சூப்பர் 6 அப்படின்னு நிறைய நலத்திட்ட வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. இன்னொரு வாக்குறுதி என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆளுங்கட்சி பினாமிகள் நடத்தும் சாராய ஆலைகளை மூடிவிட்டு மாநிலம் முழுவதும், ஆந்திரா மாநிலம் முழுவதும் தரமான சாராயம் நல்ல நிறுவனங்களும் வாங்கி விற்கப்படும், அதற்கான முயற்சி எடுக்கப்படுங்கிறது ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தாங்க. அது மாதிரி இன்னைக்கு திமுக என்ன நடக்குது அப்படின்னா, துரைமுருகன் அவர்கள் அவர்களுடைய கட்சி நிறுவனங்களை, கட்சியை சேர்ந்த நபர்கள் நடத்தும் சாராய ஆலைகள் மீது குற்றச்சாட்டு வைக்கிறத நம்ம பார்க்கலாம். காசு வாங்குறாங்க, மட்டமான சரக்கு கொடுக்கறதுனால வந்து அது வந்து இரண்டு வகையில பாதிப்பு. ஒண்ணு வந்து இவர்கள் அடிக்கிற மட்டமான சரக்குனால உடல்நலம் பாதிக்கப்படுது. அதனால வந்து இப்போ ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி கனிமொழி என்ன சொன்னாங்க, தமிழகத்தில் தான் அதிக இளம் விதவைகள் இருக்கிறார்கள், அதற்கு காரணம் டாஸ்மாக், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் குறைந்தபட்சம் திமுக உறுப்பினர்கள் சார்பில் நடத்தப்படும் ஆலைகளை மூடுவோம்னு சொன்னாங்க.
இன்னைக்கு வந்து திமுக உறுப்பினர் TR Balu அவர்கள், கோல்டன் வாட்ஸ், அந்த ஆலையை மூடிட்டாங்களா? ஜெகத் ரட்சகன் அவர் நடத்துறது அக்கா டிஸ்டிலரிஸ், அந்த ஆலையை மூடிட்டாங்க. அவரோட பினாமி ஒருத்தர் இருக்காரு ஜெயமுருகன், SNJ distillers. அவர் தான் வந்து கருணாநிதி அவர்கள் இருக்கும் பொழுது படமெல்லாம் தயாரிப்பார். திரைக்கதை எழுதுற கருணாநிதி அவர்களுக்கு 1 கோடி இந்த வசன கருத்தாக வந்து 1 கோடி வந்து யாருமே தரமாட்டாங்க. கலைஞர்களுக்கு 1 கோடி பணம் கொடுத்து அவரை வசனம் எழுத வச்சு அதுல வந்து படம் தயாரிச்சு உளியின் ஓசை, இளைஞன், அந்த மாதிரி நிறைய காவியங்கள் எல்லாம் தயாரிச்சவர் தான் SNJ. அவர் ஆலயம் மூடிட்டாங்களா? இன்னைக்கு வந்து விற்பனை அதிகப்படுத்திருக்காங்க. நீங்க வந்து சாராய விற்பனை வந்து 33,000 கோடி வரி, அது வந்து இன்னைக்கு 50,000 கோடிக்கு மேல போயிருக்கு. யாரிடம் இருந்து அரசு கொள்முதல் செய்கிறது அப்படிங்கிற கேள்வி நம்ம கேட்டோம்னா அதுக்கு எந்த பதிலுமே கிடையாது, யாருமே சொல்ல மாட்டாங்க. அது பரம ரகசியமா சிதம்பர ரகசியமா வச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து மத்திய அரசின் தணிக்கை குழு CAG என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழகத்துல வந்து ஒரு சில ஆலைகளிடம் கொள்முதல் அதிகப்படுத்தப்பட்டிருக்கிறது, அதற்காக கமிஷன் வாங்கி இருக்கலாம், இதன் மூலம் அரசுக்கு இழப்பு அப்படின்னு சொல்றாங்க. இதுல நம்ம நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம், டாஸ்மாக் அப்படிங்கிறது ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தோட வேலை சாராயம் விற்கிறது. அந்த சாராயம் தயாரிப்பது திமுக உறுப்பினர் நடத்தும் ஆலைகள். அங்கிருந்து வாங்கி டாஸ்மாக் மூலம் விற்பனை செய்யறாங்க. அந்த கொள்முதல்லே அங்க ஊழல் இருக்கு. டாஸ்மாக் நிறுவனத்துக்கு லாபம் கிடையாது. அந்த நிறுவனம் வந்து அந்த திமுக ஆலைகள்ட்ட இருந்து சரக்கு வாங்குறாங்க, அதுக்கு மேல வந்து வரி கட்டுறாங்க. அந்த வரியை வந்து குடிப்பவங்கள்ட்ட இருந்து வரியை வாங்கிட்டு அந்த வரியை அரசுகிட்ட கட்டுறாங்க. அரசுக்கு வருமானம் என்பது டாஸ்மாக் நிறுவனத்தின் மூலம் கிடையாது. டாஸ்மாக் நிறுவனத்தில் விற்கப்படும் சரக்குகள் மூலமா வரியா தான் அரசுக்கு போகுது. அந்த வரி 50,000 கோடி அதிகமா இருக்கு. இந்த சூழ்நிலையில வந்து திமுக ஆலைகளை மூடினாலும் நல்ல நிறுவனங்களை நல்ல வெளி நிறுவனங்களை வெளி மாநிலத்திலிருந்து தமிழகத்தில் கொண்டு வந்தாலும் சரக்கின் தரம் உயரும். அதனால வந்து சரக்கோட விலையை குறைக்கலாம். வந்து தங்களுக்கு வசதியாக ஆட்சிக்கு வந்த பிறகு 2-3 தடவை சரக்கோட விலையை ஏற்றிருக்காங்க. ஸோ அந்த சரக்கோட விலையை குறைத்து தரமான சரக்கு வாங்கும் பொழுது இந்த கள்ளச்சாராய போதையை கூட தடுக்கலாம். அரசு அனைத்து வகையிலும் யோசிக்கணும். கள்ளச்சாராய போதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? நல்ல சரக்கு நீங்க கொடுத்துட்டு போங்க, அவங்க கள்ளச்சாராயத்துக்கு போறோம், விலை குறைவா கொடுங்க. ஸோ இது எல்லாமே வந்து அடுத்த அரசு அமையும் பொழுது தீர்க்க வேண்டிய பிரச்சனைகளா இருக்கு. ஒரு பக்கம் வந்து பள்ளிகள் பக்கத்துல, கல்லூரி பக்கத்துல, அனைத்து கல்லூரிகள் வந்து எளிதா நடந்து போற தூரத்துல வச்சிருக்காங்க கல்லூரி. இங்க வந்து நம்ம கோயம்புத்தூர் ஏர்போர்ட் பக்கத்துல பார்த்தோம்னா NGP college ஒரு காலேஜ் இருக்கு. அந்த காலேஜ்ல இருந்து 100 மீட்டருக்குள்ள சரக்கு வைக்கிறாங்க. NGP ஸ்கூலை ஒட்டுன அந்த காம்பவுண்ட் சோத்திலேயே அரசோட டாஸ்மாக் கடையை வச்சிருக்காங்க. இது பல முறை நம்ம வந்து மனுக்கள் கொடுத்துமே சரி பண்றது இல்ல. இந்த விற்பனையை குறைக்கிறதுக்கான முயற்சி ஒரு பக்கம் எடுக்கணும். விற்கப்படும் சரக்கின் தரத்தை உயர்த்த வேண்டும். கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும். நீங்க வந்து ஒரு கட்டத்துக்கு மேல வந்து தனியார் ஆலைகளோட சரக்கை வந்து விலை குறைக்க முன்னாடி கள்ளுக்கடையை திறந்து விடுங்க. கள்ளுக்கடை இருந்தா கள்ளச்சாராயம் வராது. கிராமங்களில் கல் இறக்கி விற்கும் பொழுது அங்கங்க லோக்கல்ல வந்து குறைவான விலையில வந்து கல்லு கிடைக்கும் பொழுது கள்ளச்சாராயத்துக்கான தேவையே இருக்காது. கல்லு வந்து முழுக்க முழுக்க ஆரோக்கியமான ஒரு பொருள். அதுல ஆராய்ச்சியே நடந்துட்டு இருக்கு. மனித உடம்புக்கு என்னென்ன சத்துக்கள் கொடுக்குதுன்னு ஆராய்ச்சியை நடத்துறாங்க. கல்லு வந்து தரமாக தயாரிக்கும் பொழுது ஆரோக்கியமான உணவுப் பொருளை தான் இன்னைக்கு நம்ம மருத்துவ ரீதியா பார்க்கணும். கள்ளுக்கடையில திறந்து விடுங்க, தென்னை மரத்துல இருந்து தானே வருது, விவசாயிகள் பயன்பட்டும். கள்ளுக்கடையில திறக்கும் பொழுது இந்த பிரச்சனைகள் வெகுவாக குறைக்கப்படும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய பல கருத்துக்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய்.